நம்ம சேனல் நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு தரமான எட்டு கிடாரி கன்று தாங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான வளர்ப்பு கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. ஒரு பெஸ்ட்டான ஆஃபர், அதாவது எல்லா வீடியோக்கும் கொடுக்குற மாதிரி இந்த கன்றுகளுக்கும் அந்த ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது எட்டு கன்றுங்க. இது எட்டு கன்றுகளும் சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸு தொண்ணூறாயிரம் ரூபா ரேட் வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எட்டு தரமான கன்றுகளை விற்பனை செய்கிறாருங்க மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள். எல்லா கன்றுகளும் பாருங்கள், ஒரே சேமாக இருக்கக்கூடிய தரமான கிடாரி கன்று தான். நல்ல சுழி சுத்தம், எந்த வகையிலையும் வளர்ப்புக்கு குறைய சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கன்றுகள் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு நீங்கள் கன்றுகளை ஏற்றிட்டு போயிடலாம். அதே மாதிரி வாடகை என்பது தமிழ்நாடு முழுவதுமே இலவசம்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் எங்கேனாலும் சரி வாடகை என்பது இலவசம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து கன்றுகளை செலெக்ஷன் பண்ணிக்காங்க, நீங்கள் வாங்கிக்காங்க. இந்த எட்டு கன்றுகளையும் ரேட்டும் அனுசரித்து கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவும் வாடகை இலவசமாக கொடுக்குறாரு. எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த மாதிரி வாய்ப்பு. கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் ரசிகர்களுக்காகவும் மாட்டு பண்ண வச்சுருக்கவங்களுக்காகவும் தான் இந்த ஆஃபர் கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. நல்லா தரமாக இருக்குது. ஒவ்வொரு கன்றுகளும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாது. நல்ல தரமாக நல்ல லட்சணமான ஜாதி கன்றுங்க எட்டு கன்றுகளுமே. இவருடைய அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்து வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறது கொஞ்சம் முன்ன பின்ன கூட தெரியும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கன்று உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருக்கிற கன்றுகளை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோலையும் சந்திக்கிறேன்.